சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். செப்டம்பர் 6. தலை நிமிர்ந்தவர்கள். கிறிஸ்துவின் நற்செய்தியை குறித்து நான் வெட்கப்பட மாட்டேன். ரோமர் 1:16. நம்பிக்கை அற்ற இவ்வுலகில் நம்பிக்கையுள்ள மக்கள் கூட்டமே திருச்சபை என்பது. அவிசுவாசிகளை நம்பிக்கையற்றவர்கள் என்று அழைக்கிறது வேதம். 1 தெசலோனிக்கேயர் 4:13. விசுவாசிகளோ ஒளிமயமான முடிவை எதிர்நோக்குபவர்கள். நமது நம்பிக்கையை உலகிற்கு அறிவிப்பது எப்படி? நாம் நற்செய்தியை தைரியமாய் பறைசாற்ற வேண்டும். கேலியும் உபத்திரவமும் நமது பங்கானாலும் அவற்றை சட்டை செய்யக்கூடாது. பேழையை செய்யும் போது நோவாவுக்கு எத்தனை கேலியும் அவமானங்களும் கிடைத்திருக்கும். நாறிப்போன இவ்வுலகிற்கு நற்கந்தம் கிறிஸ்துவின் நற்செய்தியே. அதை குறித்து பெருமிதம் கொள்வோம். நாட்டின் நானிலத்தின் குழப்பங்களுக்கு பரிகாரம் கிறிஸ்துவே, வேறு வழியே இல்லை. எங்கும் எப்பொழுதும் கிறிஸ்துவின் மகிமையான நற்செய்தியை அறிவித்து கடவுளுக்காக ஒரு கூட்டத்தை தயார் செய்து கொண்டே இருப்பேன் என ஒவ்வொரு கிறிஸ்தவனும் முழங்க வேண்டும். துன்பங்கள் பலமானால் தந்தையின் வலது பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிற இயேசு எழுந்து நின்று உங்களை வரவேற்பார். அப்போஸ்தலர் நடபடிகள் 7:55. துன்பங்களினூடே பவுல் செல்கையில் அவன் சோர்வடையவில்லை. மாறாக கடவுளின் வாக்குத்தத்தத்தின் நம்பிக்கையே அவனை இயக்கிய விசையாயிருந்தது. அகிரிப்பாவுக்கு முன் அவன் சிங்கமென கர்ச்சித்தான். கடவுள் நம் மூதாதையருக்கு அருளிச் செய்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்கிற நம்பிக்கைக்காகவே நான் இப்போது தீர்ப்படைகிறவராய் நிற்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 26:6. இந்த நம்பிக்கையை அறிவிக்க வெட்கப்படக்கூடாது. கிறிஸ்துவுக்காய் சாட்சி பகர தயங்கும் கிறிஸ்தவன் தனது நிச்சயத்தில் உறுதியற்றவன். கிறிஸ்துவே ஒரே வழி என உறுதியாய் நம்பினால் நான் எப்படி அமைதியாய் இருக்க முடியும்? விபச்சாரமும் பாவமுள்ள இந்த தலைமுறையினருள் என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் எவன் வெட்கப்படுவானோ அவனை குறித்து மனுமகனும் தமது மந்தையின் மாட்சியோடு தூய தூதர்களுடன் வரும்போது வெட்கப்படுவார் என கிறிஸ்துவும் காரசாரமாய் உரைத்திருக்கிறார். மார்க் 8:38. முன்னேற்றம் அடைந்துள்ள நாடுகளின் தலைவர்களும் கூட இருள் சூழ்ந்த எதிர்காலத்தை நோக்கி உளம் சோர்ந்துள்ளனர்.
அவர்களுக்கு எதிர்காலம் ஒரு மறைபொருள். விசுவாசிகளான நாமோ நமது எதிர்காலத்தை கையிலேந்தி இருப்பவர் யார் என அறிவோம். நம்மை சுற்றியுள்ள நண்பர் மேய்ப்பனில்லாத ஆடுகள், தொய்ந்து போனவர்கள். நல்ல வேளையாய் நீ இயேசுவை பற்றி என்னிடம் கூறினாய் என உங்களிடம் கூற பலர் ரெடி. ஆகவே நம்மிடமுள்ள நம்பிக்கையை குறித்து கேட்கிற விசாரிக்கிற யாவருக்கும் பணிவோடும் மரியாதையோடும் பதில் சொல்ல எப்பொழுதும் தயாராயிருப்போம். 1 பேதுரு 3:15. சிந்தை இருள் மூடிக்கட்டு சந்ததமும் உன்னை விட்டு நிந்தைகள் லஜ்ஜைப்பட்டு நேசமற்று மோசம் போன அந்தகார பூமி இதையா, இருளோடிமை அவரொளி உதித்ததையா. கீர்த்தனை மா பவுல் அருளப்பன்.